மருத்துவக்குடி கெண்டியமடை முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இது துந்து போய் கிடந்தது. ஏற்கனவே இதோட வீடியோ போட்டிருப்போம். அரச மரம் துந்து போய் கிடந்தது. அதோட வாய்க்கால் முப்பத்தஞ்சு ஆண்டுகாலம் கழித்து வாய்க்கால் இப்போ கண்டுபிடிச்சி பூட்டில் கொண்டு போய் விட்டாச்சு. இது போன டைமு வீடியோ எடுத்திருந்தோம்.
இதான் வருதா? இதான் வருதா?
தூர்வாரின பிறகு உள்ள வாய்க்கால் சுத்தமாக அதில் வாய்க்கால் கிடையாது. இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கு இந்த வாய்க்கால். வாய்க்கால் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலேயும் சொட்டு தண்ணி கிடையாது, இந்த வயல்லையும் சொட்டு தண்ணி கூட கிடையாது. கெண்டிய மடை மருத்துவக்குடி வடிகாலுடைய கெண்டிய மடை முப்பத்தஞ்சு வருஷம் இது மூடி கிடந்துச்சு. மூடி கிடக்கல, வயலை வாய்க்காலே இல்லாமல் துத்து வச்சுருந்தாங்க. இந்த வருஷம் நம்ம வீரசோழன் ஆறு நீர்ப்பாசன விவசாய சங்க சார்பில் இது பாருங்கள், கட்டை இருக்குது பாருங்கள். இந்த கட்டை இந்த கட்டையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தடி உள்கூடு மட்டும் இருக்கும். உள்கூடு மட்டும் பத்தடி. இது வர கோடைக்கு கொஞ்சம் இன்னும் அகலப்படுத்தணும். இது பயிர் நிறையா டேமேஜ் ஆகும்னு சொல்லிட்டு அளவு குறைச்சி வெட்டியிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டம் மேல மருத்துவக்குடி கிராமம் வடிகால். இந்த இடத்துல விவசாயிகள் வந்து வரப்பு மட்டம் பண்ணி வச்சுருக்காங்க நடக்கிறதுக்காக. இது மருத்துவக்குடி விவசாயிகள் அனைத்து விவசாயிகளுடைய ஒத்துழைப்பால் இந்த ஆண்டு மிக சிறப்பாக கொக்குப்பள்ளம் வாய்க்காலும் மண்ணடி வாய்க்காலும் தூர்வாரப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டது. பாருங்க, இதில் போய் கலக்கும். இது வரைக்கும் நம்ம வீடியோ எடுத்திருந்தோம். பூட்டி பூட்டி ஷட்டர்ஸ் இப்போ புதுசாக போட்டு கொடுத்துருக்காங்க பிடபிள்யூவில். இதான் பூட்டிக்கரை.